கதை பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பல நூற்றாண்டுகளாக நம் பழந்தமிழர்கள் வாய்மொழியாக வாழையடி வாழையாக கூறி வந்த வாய்மொழி பழங்கதைகள் இன்று வழக்கொழியும் நிலையில் இருக்கிறது. அப்படிப்பட்ட பழங்கதைகளை தொடர்ந்து தர முயற்சிக்கிறோம். முயற்சிக்கு ஆதரவளியுங்கள். அந்த வகையில் இன்று தன் தகுதிக்கு மீறிய வேலை பார்த்தால் அதனால் வரும் பிரச்சனைகளை பற்றி பழந்தமிழரின் ஒரு கதையை பார்ப்போம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பாண்டிய நாட்டு அரசவையில் விதூஷகன் ஒருவன் இருந்தான். அரசரையும் அரசவையில் இருப்பவர்களையும் வேஷம் போட்டு வேடிக்கை காட்டி சிரிக்க வைக்கும் கோமாளி வேலைதான் இவன் வேலை. இவன் தன்னுடைய திறமையினாலும் புத்திசாலித்தனத்தாலும் அனைவரையும் சிரிக்க வைத்துக் கொண்டு இருந்தான். மன அழுத்தத்தில் மன்னன் இருந்தால் இவனை அழைத்து வேடிக்கை காட்ட வைத்து மன அமைதியை பெறுவார். அவன் திறமையை பாராட்டி ஏராளமான பொற்காசுகளையும் பொருளையும் பரிசாக அளிப்பார். மன்னன் கொடுக்கும் பரிசு பொருட்களை வைத்து செல்வ செழிப்பாக வாழ்ந்து வந்தான் விதூஷகன். எவ்வளவு செல்வ செழிப்பாக வாழ்ந்து வந்த போதும் அவன் மனதில் ஒரு குறை இருந்து கொண்டே இருந்தது. எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கின்றார்கள். யாரும் எனக்கு மரியாதை தருவதில்லை. எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கும் அளவுக்கு நான் கோமாளியாக இருக்கிறேனே என்ற குறைதான் அது. விதூஷகன் மனைவிக்கும் தன்னுடைய கணவன் ஒரு வீரனாக இல்லாமல் கோமாளியாக இருக்கிறார் என்ற குறை இருந்தது. ஒருநாள் விதூஷகனுடைய மனைவி அவனிடம், எல்லாரும் என்னை கோமாளி மனைவி கோமாளி மனைவி என்று சொல்லி அழைக்கின்றார்கள். எனக்கு கேவலமாக இருக்கிறது. நாட்டில் போர் வீரர்கள் மனைவிகளுக்கும் தளபதி மனைவிகளுக்கும் தனி மரியாதை இருக்கிறது. எனவே நீங்கள் உங்கள் விதூஷகன் வேலையை விட்டுவிட்டு ஒரு தளபதியாக மாறுங்கள். மன்னர்தான் நீங்கள் எதைச் சொன்னாலும் கேட்பாரே என்றாள். ஏற்கனவே மனக்குறையில் இருந்த விதூஷகன் நாட்டில் வீரர்களுக்கும் தளபதிகளுக்கு கிடைக்கும் மரியாதையை எண்ணி பார்த்தான். அடுத்த தினம் அரசவையில் அனைவரையும் சிரிப்பு காட்டிவிட்டு மன்னரிடம் ஒரு வேண்டுகோளை வைத்தான். அரசே, எனக்கு விதூஷகன் வேலையில் விருப்பம் இல்லை. என்னை ஒரு தளபதி ஆக்கிவிடுங்கள் என்றான். அரசர் அவனிடம், உனக்கு தேவையான அளவுக்கு மேல் பொன்னும் பொருளும் பரிசாக தருகின்றேன். இதற்கு மேல் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அவன் அரசரிடம், அரசே, எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கின்றார்கள். ஆனால் யாரும் மரியாதை தருவதில்லை. எனக்கு பொன்னும் பொருளும் தேவையில்லை. மரியாதைதான் வேண்டும். படை வீரர்களுக்கும் தளபதிகளுக்கும் தான் அந்த மரியாதை கிடைக்கிறது. எனவே என்னையும் ஒரு தளபதியாக்கிவிடுங்கள் என்று பணிவுடன் வணங்கி வேண்டுதல் வைத்தான். சற்று யோசித்த மன்னர், சரி, உன்னை நான் தளபதியாக்குறேன். ஆனால் உன்னை உடனடியாக தளபதியாக்க முடியாது. அதற்கு உனக்கு திறமை இருக்கிறதா என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும். நீயும் உன் திறமையை நிரூபிக்க வேண்டும். எனவே சிறிது நாள் அரண்மனையில் சேவகனாக பணி செய். உன் திறமையை நிரூபித்துக் காட்டு. அதன் பின் உன்னை முதலில் ஒரு சிறு படைக்கு தளபதி ஆக்குகிறேன் என்று கூறினான்.
விதூஷகனும் தன்னுடைய விதூஷக வேலையை விட்டுவிட்டு அரண்மனை வாயில் காப்பானாக வேலை செய்ய தொடங்கினான். இப்பொழுது அவனை பார்த்து யாரும் சிரிப்பதும் இல்லை, மதிப்பதும் இல்லை. சிறிது நாள் தானே, அதன்பின் உபதளபதி ஆகிவிடுவேன், அதன்பின் தானாக மரியாதை வந்துவிடும் என நினைத்து அரண்மனையில் வாயில் காப்பானாக வேலை செய்து கொண்டு இருந்தான் விதூஷகன். ஒரு நாள் இரவு காவலர்கள் அனைவரும் சரியாக பணி செய்கிறார்களா என்று சோதனையிட வந்தார் மன்னன். அரண்மனை வாசலில் வாயில் காப்பானாக பணி செய்து கொண்டிருந்தான் விதூஷகன். அந்த பணி அவனுக்கு புதியது என்பதால் தூக்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தரையில் அமர்ந்து நன்றாக தூங்கிக் கொண்டு இருந்தான். விதூஷகன் பக்கத்தில் வந்த மன்னன் அவன் நன்றாக தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தார். பின் அவன் அருகில் மெதுவாக வந்து அவன் இடையில் இருந்த வாளை உரையில் இருந்து உருவிக்கொண்டு சென்றார். சற்று நேரத்தில் தூக்கம் கலைந்து எழுந்த விதூஷகன் உரையில் இருந்த வாளை காணாமல் அதிர்ச்சி அடைந்தான். சுற்றும் மற்றும் தேடி பார்த்தான். வாள் கிடைக்கவில்லை. என்ன செய்வது என்று புரியாமல் பணி முடிந்து வீட்டுக்கு வந்தான். காலையில் வாள் எங்கே என்று யாராவது கேட்டால் என்ன செய்வது என்று யோசித்தான். பின் வீட்டுக்கு அருகில் இருந்த ஒரு மரத்தின் கிளையை வெட்டி அதை வாள் போல் செதுக்கி அந்த மரவாளை வாள் இருந்த உரையில் போட்டுக் கொண்டான். திடீரென்று யாரும் பார்த்தால் உரையில் நிஜமான வாள் இருப்பது தோன்றும். காலையில் வழக்கம் போல் மரவாளுடன் பணிக்கு சென்றான் விதூஷகன். அரசவையில் அரசர் அமர்ந்திருந்தார். அவனுக்கும் அரசவைக்கு வர அழைப்பு வந்தது. அவனும் அரசவைக்கு சென்று ஒரு ஓரமாக நின்றான். அரியாசனத்தில் அமர்ந்திருந்த மன்னர் விதூஷகனை பார்த்தார். அவன் இடையில் இருந்த உடைவாளை கூர்ந்து கவனித்தார். அவர் இடுப்பில் இருந்த உரையில் நிஜவாளுக்கு பதில் மரத்தால் செய்யப்பட்ட வாள் இருப்பதை புரிந்து கொண்டார். பின் பக்கத்தில் இருந்த சேவகனை பார்த்து கோபமாக கத்தினார். இவன் என்னை பார்த்து சிரித்து ராஜதுரோகம் செய்துவிட்டான். எனவே இவனுக்கு மரண தண்டனை விதிக்கின்றேன் என்று கோபமாக கூறியவர் விதூஷகனை அழைத்து, இவன் தலையே உன் வாளால் வெட்டி தனியாக எடுத்துவிடு என்று ஆணையிட்டார். விதூஷகன் அதிர்ச்சி அடைந்தான். மரவாளால் எப்படி தலையை வெட்டுவது? பின் சமாளித்துக் கொண்டு, அரசே, எந்த தவறும் செய்யாத இவன் தலையை வெட்டுவது அநியாயம். அரசர் இவனுக்கு கருணை காட்ட வேண்டும் என்று கூறினான். உடனே அரசர், நீ சாதாரண சிப்பாய், எனக்கே அறிவுரை கூறுகிறாயா? அவன் தலையை வெட்டு என்று கோபமாக கூறினார். எப்படியும் தன் தலை போகப் போகிறது என்று பயந்த விதூஷகன் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு உரத்த குரலில் வானத்தை நோக்கி, ஓ நியாய தேவதையே, இந்த சேவகன் எந்த தவறும் செய்யாத நிரபராதியாக இருந்தால் இவன் தலையை வெட்டுவதற்காக உருவப்படும் என் வாள் மரவாளாக மாறட்டும் என்று சொல்லி தன் உரையிலிருந்து வாளை உருவினான். உரையிலிருந்து உருவப்பட்ட வாள் மரவாளாக இருப்பதைக் கண்ட அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அரசர் மட்டும் சிரித்துக் கொண்டார்.
சேவகனுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டு அரசவை கலைந்தது. மன்னர் விதூஷகனை அருகில் அழைத்தார். பணிவுடன் வணங்கி நின்றான் விதூஷகன். மன்னர் அவனிடம், உன் மரவாள் மந்திர மரவாளாக மாறிய வித்தை நன்றாக இருந்தது. வேறு யாரும் இதை செய்திருந்தால் மரண தண்டனை கொடுத்திருப்பேன் என்று கூறி அவனிடம் இரவில் எடுத்துச் சென்ற வாளை கொடுத்தார். அதிர்ச்சியுடன் வாளை வாங்கிக் கொண்டான் விதூஷகன். பின் மன்னர் அவனிடம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை உண்டு. அந்த திறமையை கண்டுபிடித்து செயலில் இறங்கி விடாமுயற்சியுடன் செயல்படுகிறவன்தான் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறான். அதுபோல் உன்னுடைய திறமை உன் பேச்சால் அடுத்தவர்களை கோபப்படாமல் சிரிக்க வைப்பதும் உன் சமயோசித புத்தியும்தான். அதுதான் இப்போதும் உன் உயிரை காப்பாற்றி இருக்கிறது. எனவே தளபதியாகும் ஆசையை விட்டுவிடு. அரண்மனை வாசலையே காக்க தகுதியில்லாத நீ எப்படி நாட்டை காப்பாற்றுவாய்? எனவே உனக்கு தெரிந்த விதூஷகன் வேலையை செய். உன்னை பார்த்து அடுத்தவர் சிரிக்கிறார்களே என்று கவலைப்படாதே. அடுத்தவர்களை அழ வைக்க எல்லாராலும் முடியும். ஆனால் சிரிக்க வைக்க சிலரால் மட்டுமே முடியும். அந்த சிலரில் ஒருவன் நீ. எனவே உன்னை குறித்து நீ பெருமைப்படு என்று அறிவுரை கூறினார். மனம் தெளிவடைந்த விதூஷகன் மீண்டும் அரசவையை சிரிக்க வைத்துக் கொண்டு இருந்தான். நண்பர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது. அந்த திறமையை கண்டுபிடித்து தடம் மாறாமல் அந்த பாதையில் பயணித்தால் வாழ்வில் உன்னத வெற்றி அடையலாம் என்று நம் பழந்தமிழர்கள் நமக்கு கூறிய கதை இது. மீண்டும் ஒரு கதையுடன் சந்திப்போம். நன்றி.